கைத்தட்டல் விசில் மாலை சமூக வலை படத்துக்கு படம் கண்ட தரும் கூல் சுரேஷ் கத்த கூடாது கத்தக்கூடாது கதறக்கூடாது கூலா பேசிட்டு போனோம் ஆறுதலுக்காக சொல்றாங்க மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் பிஆர்ஓ தர்மா அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குகிற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருக்கேன் இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் கஜானா அந்த டீமுக்கு தான் போய் சேரும் கஜானா படத்தை நானும் இனிகோ தான் பார்த்தோம் நல்ல ஒரு தரமான படம் எப்படி புலிமுருகன் அந்த புலி கூட மோகன்லால் சார் சண்டை போடும்போது எப்படி ஒரு விறுவிறுப்பு இருக்குமோ அதே மாதிரி ட்ரிபிள்ஆர் அந்த படத்தில் ஜூனியர் என்டிஆர் சார் எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிப்பா அவர் சண்டை போடும்போது எப்படி ஒரு விறுவிறுப்பு இருக்குமோ ஹாலிவுட்டில் அப்பாக்கா லிப்டோ அது போடும் என்னவா இப்ப தான் நெட்ல பார்த்துட்டு வர்றேன் இரு என்ன என்ன அவசரம் உங்களுக்கு நெட்ல பார்த்த அப்ப காலிப்டா தான் போட்ருஞ்சி ஸ்பெல்லிங் கேட்காத ஆ ஹீரோ பேர் பாலா எப்படி இப்ப நீங்க பார்த்து எவ்ளோ ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கீங்களோ அதே மாதிரி இந்த கஜானா படம் பார்க்கறப்ப சந்தோஷமா இருப்பீங்க ஏன்னா இது வெறும் கஜானா இல்ல வேதிகா நடிச்ச கஜானா இது சாதாரண கஜானா இல்ல சாந்தனி நடிச்ச கஜானா இது சாதாரண கஜானால சால்னா ஊத்துன கஜானா இது சாதாரண கஜானால சக்கரை மாதிரி இருக்கின கஜானா அதே மாதிரி இந்த படத்தோட தயாரிப்பாளர் இயக்குனர் ஷான் சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்போ பல பேர் சொன்னாங்க உங்களை பற்றி ஏற்கனவே படம் எடுத்துகிறீங்க அப்படி இப்படின்னு கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் சார் ஏன்னா இந்த படத்தை வந்து ஏதோ சும்மா ஏனாதானோ அப்படின்னு எடுக்காமல் நல்ல ஒரு ரெஃபரன்ஸோட இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த விஎஃப்எக்ஸ் எக்ஸ் பண்ணவர் கூட சொன்னார் நான் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுது நல்ல ஒரு தரம் இருக்குது கண்டிப்பாக மே ஒன்பதாம் தேதி உலகளவில் இந்த படம் பேசப்படும் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் இயக்குனர் திரு திருமலை சார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா அவங்க தான் படத்தை வெளியிட போகிறதா போட்டிருக்கிறதுல மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா தயாரிப்பாளராக இருந்து இயக்குனராகவும் இருந்து இன்றைக்கி படங்கள் பல படங்களை வெளியிட்டு வருகிறார் ஏன்னா அவர் வெளியிடுற படங்கள் எல்லாமே ஒரு தரம் இருக்கும் ஸோ அந்த தரம் கண்டிப்பாக இந்த கஜானாலேயும் இருக்கும் அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே மாதிரி மியூசிக் டேரக்டர் சார் உங்கள் பா பாட்டெலாம் இப்போ பார்த்தேன் போலாம் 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 ரைட் போலாம் போல்லாம் போகலாம் ரைட் இது கண்டிப்பாக வர ஒன்பதாம் தேதி அன்றைக்கி எல்லாருமே படம் பார்க்குறவங்கனு சொல்லுவாங்க ரெடி போகலாம் போலாம் போலாம் ரைட் கமான் க்ளாஸ் போகலாம் போலாம் போலாம் ரைட் போகலாம் போலாம் போகலாம் அப்படின்னு எல்லாருமே படம் பார்த்துட்டு வெளியில் வரவங்க வெளியில் உள்ள வரவங்க எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு போகலாம் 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 ரைட்னு சொல்லுவாங்க அதே மாதிரி மியூசிக் டேக்டர் சார் மியூசிக்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது இந்த படத்தில் வந்து நம்ம வேதிக்கா அவர்கள் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க நல்லா நடிப்பாங்க எல்லாமே தெரியும் அவங்க நல்லா பாடுவாங்க ஸோ இனி ஏஆர் ரகுமான் சார் அனிருத் சார் யுவன் ராஜா சார் அவங்களாம் வந்து வேதிக்கா அவர்களை படத்தில் பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் நீங்கள் வேணால் நினைப்பீங்க ஏதோ வீடியோவுக்கு ஏதோ சும்மா அப்படியே ஃப்ளூக்கில் ஏதோ சொல்கிறான் போல அப்படின்னு வேதிகா மேடம் கம் ஆன் ஸ்டேஜ் ப்ளீஸ் டூ வேர்ட்ஸ் சிங்கிங் த அவர் சாங்ஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் வெல்கம் டு அவர் இல்லை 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 நானே ராணியின் பூரண நிலவோ புன்னகை மலரோ கம் ஆன் நோ நோ எவ்ரிபடி வெயிட்டிங் பிளீஸ் டூ பிஃபோர் லைன் ப்ளீஸ் கம் राजा कमान कमन कमन आई नो आई नो आई आई नो ल इंग्लि ओनि एक्सक्यूज मी नो थैंक यू थैंक यू वन अगेन राजाविन पारव अम सूपरा पड़वा एवरी म्यूसिक डराक्टर सर प्लीस आन दिस गजाना आडियो रिलीज़ फंशन वन टू थ्री ओके இவ்வளவு நல்லா ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கு நோ நோ யுவர் யுவர் வெரி குட் சிங்கர் எவரிபடி நோ ப்ளீஸ் கம் ஆன் ஸ்டேஜ் ப்ளீஸ் ரெடி 1 2 3 அப்பா அந்த மூணாவது கட்டைய தெரி பண்ணி வெச்சுக்கும் ரெடி சாரி இஃப் ஐ மேக் எனி மிஸ்டேக் ஆ ரெடி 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 மேடம் ரெடி ராஜா வின் பார் வை ராணி பக்கம் கண்டீடு தி ஸ்வர்க்கம் கை மூடுதே வெக்கம்

அவ்வளோதான் இல்லை இல்லை அவ்வளோதான் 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 போதும்னு நினைக்கிறேன் ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் இப்போ நான் ஏதோ மேடைக்காக ஜோதிகா இது வேதிக்கா மேடம்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க எப்போது என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுடன் நடித்த காலை அந்த படத்தில் ஹீரோயினை அவங்க நடித்தாங்களோ அப்போ இருந்தே நான் வேதிகா மேடமோட ரசிகராகிட்டேன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என் தானே தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் தான் என் உயிர் மூச்சு என் உயிர் நாடி எல்லாமே அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை ஒரு ஒரு படத்திற்கும் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த ஒரு ஒரு படத்துக்கும் என்னோடய வசனங்கள் ஒன்று ஒன்று வந்துட்டுருக்கோம் மாநாடு தானே தலைவன் எஸ்டிஆரின் மாநாடு எல்லாரும் கொஞ்சம் வழிய விடு வெந்து தனிந்தது காடு தலைவனுக்கு வணக்கத்தை போடு எஸ்டிஆரின் பத்து தலை நன்றி அது உண்மைதான் உண்மைதான் அதே மாதிரி இப்போ எஸ்டிஆர் அவர்கள் நடித்துள்ள தக் லைஃப் வருது சிம்பு நடிச்சது தக் லைஃப் இனிமே உங்களுக்கு இனிமேல் நம்ம லைஃப் படத்தோட வசனம் இனிமேல் அந்த வசனம் தான் சொல்லி உங்களை நான் காண்டேத்த போறேன் இந்த கஜனா இந்த ஆடியோ ரிலீஸில் உங்களெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம் மற்றும் இனி ஒரு வேலையில் சந்திப்போம் நன்றி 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 ஜெய் என்னடா இந்த கூல் சுரேஷோட அந்த நாலு பேர் கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க உங்களெல்லாம் போகிறப்ப நாங்களே பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம் இப்போது கஜானாவுடைய இசை வெளியீடு